வணக்கம் செம்மொழி சிற்பி நண்பர்களே. இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது திருக்குறளில் ஒரே முறை மட்டும் பயன்படுத்திய சொல். அது என்ன சொல்னு தெரிஞ்சிக்க ஆர்வமாக இருக்கீங்களா? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு என்ற உறுதிமொழியை ஏற்போம். உலக மக்கள் அனைவருக்கும் வாழ்வியல் வேதமாக அமைந்தது Thirukkural. இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது Thirukkural. ஆம், உலக பொதுமறையாம் Thirukkural. Thirukkural 37 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஆங்கிலத்தில் மட்டும் 97 பேர் மொழிபெயர்த்துள்ளார்கள். அத்தகைய உயரிய திருக்குறளில் ஒரே முறை மட்டும் பயன்படுத்திய சொல் அது என்ன சொல் என்று கேட்டால் 70 கோடி என்ற சொல். திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று வகை பால்கள் இருக்கின்றன. அதில் பொருட்பாலில் அமைச்சு என்ற அதிகாரத்தில் குறள் எண் 639. குறள்: பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் 70 கோடி உறும். பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் 70 கோடி உறும். இந்த குறளில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற 70 கோடி என்ற சொல்தான் திருக்குறளில் ஒரே முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட சொல். வேற எந்த திருக்குறளிலும் இந்த சொல் பயன்படுத்தப்படவில்லை. இந்த குறளுக்கான விளக்கம் என்ன? நாட்டு நலனை எண்ணாமல் தன்னலமே எண்ணும் அமைச்சன், அதாவது சுயநலமாக இருக்கக்கூடிய அமைச்சன், மினிஸ்டர், 70 கோடி பகைவர்களுக்கு சமமாவான். அதைத்தான் இந்த Thirukkural நமக்கு சொல்லுது. ஆக திருக்குறளில் ஒரே முறை மட்டும் பயன்படுத்திய சொல் 70 கோடி என்ற சொல். நம் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.